எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நீங்க வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல வந்து மஞ்சக்காரம் வேண்டிருக்காங்க. இந்த மஞ்சக்காரை போட்டு கோயம்புத்தூர் சரிமியக்கா தனுஷ்கோல வந்து மீன் குழம்பு வச்சு கொடுத்தாங்களா, அப்படி சமைச்சு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பிட போறோம். இப்போ எப்பவும் போல மஞ்சக்காரா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன அம்மா என்ன மண்ணு மண்ணு அப்பா அப்பா
மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களே, நம்ம மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைப்போமுங்க.
சொந்தங்களே, நம்ம மீன் குழம்பு வைக்கும் போது வெந்தயம் போட்டு தாளிங்க வெந்தயம் போட்டு தாளிங்கன்னு சொல்றீங்க. நம்ம பகுதியை பொறுத்தளவுக்கு வெந்தய குழம்புக்கு மட்டும் தான் வெந்தயம் போட்டு தாளிப்போம். மற்ற எல்லா குழம்புக்குமே வந்து கடுகு தான் போட்டு தாளிப்போம். இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா தான் வெந்தயம் போட்டு தாளிச்சு நீ குழம்பு வைக்க போறோங்க. சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊத்திக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வெட்டி வச்ச பச்சைக்காயும் வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோங்க. குழம்புக்கு மசாலா சேர்த்துக்கிறோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோம்.
மூடியக்கா.
தங்க பிள்ளைகளா, இது என்ன டான்ஸு? தாங்கி தாங்கி தா.
சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சுங்க. இப்போ கார மீனை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
என்ன பேரு பாட்டுக்குமா? என்ன பேரு பா என்ன பேரு என்னது?
சொந்தங்களே, நம்மளுக்கு கார மீன் குழம்பு ரெடியா இருச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
அடுத்து எனக்கு வச்சுட்டேன். முடியுமா முடியுமா?
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம மீன் குழம்பு வச்சு தாளிக்கும் போதெல்லாம் பெரும்பாலும் பண்ண கமாண்ட் வந்து அண்ணா வெந்தயம் போட்டு தாளிங்க, வெந்தயம் போட்டு தாளிங்கன்னு கமாண்ட் பண்ணீங்க. நீங்க சொன்ன மாதிரி வந்து நம்ம வெந்தயம் போட்டு தாளிச்சு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ஆனா இன்னைக்கு வச்ச மீன் குழம்பு கூட வந்து உங்க ஊர் ஸ்டைல தான் வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம். என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
அப்ப விரைவு தாங்கப்பா.
மொத்தத்துல சாப்பிடணும் என்னமா?
அவனுக்கு மேல பண்ணு.
ரெண்டு பேருக்கும் தான் விரைவு கொடுக்குறேன். ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி தானே விரைவு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் செகண்ட் சரி, கொஞ்ச நேரம் புடிமா, அக்கா விரைவு கொடுத்துட்டேன்.
வரவா நான் உனக்கு நான் வரவா?
அவன் தான் பத்து சரி போட்டா.
ம் ஆ அன்னைக்கெல்லாம் உனக்கு நான் ஃபர்ஸ்ட் விரைவு கொடுத்தேன். தங்கச்சி யாராவது சொன்னாலா? சொல்லலைல. என்னம்மா
ம்
அவனுக்கு சரி போட்டாங்க. நீ பத்து வச்சுட்டா நாளைக்கு நீ தானே அப்ப எனக்கு வெளியே தாக்கணும்.
மீன் அவ்வளோ டேஸ்ட், மீன் அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
சேர்த்த சேர்த்த கோவப்படாதீங்க. ஆ நல்லா இருக்கு மீன் நல்லா இருக்கா? இந்தாங்க இந்தாங்க அள்ளி சாப்பிடுங்க வயிற்றுக்கு.
எனக்கு தான் பத்துட்டேன்பா.
மீனை தின்னு பாரு நிச்சு,
ம்
மீனை தின்னு பாரு.
முள்ளு முள்ளு தின்ட்டா.
முள்ளு முழுங்கிடக்கூடாது நம்ம, பார்த்து சாப்பிடுங்க.
மீன் சூப்பரா இருக்குதா?
நல்லா இருக்கா? நீங்க இப்பதான் சாப்பிடுறீங்க. அம்மா நானும் அடுப்புல எடுக்கும்போது எடுத்து சாப்பிட்டோம், அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
தெளிவா இருக்கியலே. சோறு மீன்
சொன்னாங்க, பெரும்பாலும் நம்ம பகுதியில வந்து மீன் குழம்புக்கு வந்து கடுகு போட்டு தான் தாளிப்பாங்க, வெந்தயம் போட்டு தாளிக்க மாட்டாங்க. வெந்தயம் வந்து வெந்தய குழம்புக்கு மட்டும்தான் வெந்தயம் போட்டு தாளிப்பாங்க. மற்றபடிக்கு அதிகபட்சம் வந்து கடுகு போட்டு தான் தாளிப்பாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வெந்தயம் போட்டு தாளிப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வெந்தயம் போட்டு தாளிச்சதுக்கும் கடுகுக்கு தாளிப்புக்கும் வந்து என்ன வித்தியாசம் தெரியுதுன்னா, வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது வந்து அவ்வளவு ஒரு மனமா இருக்குங்க மீன் குழம்பு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சொன்னதுக்கு. சொன்னாங்களே, காரா மீன்ல வந்து ஏராள வகையான காரா மீன் இருக்குங்க. அதுல ஒரு வகையான காரா மீன் தான் இந்த காரா மீன். இந்த காரா மீன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அதே மாதிரி சமைச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செம்மையா இருக்காடா, அள்ளி சாப்பிடுங்க.
மீனே நல்லா.
மீனே நல்லா இருக்குதா? தின்னுட்டு தின்னு வாங்குங்க, உங்களுக்கு தான் மீன் எல்லாமே.
இன்னைக்கு நாங்க வச்ச மஞ்சக்கார குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல போட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
நான் தலைமையில நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க. நன்றிங்க.